Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. நேற்றைய தினத்துல இளைப்பாறுதல் ஏன் இந்த வேதத்துடைய சாராம்சமா இருக்குங்கிறத குறித்து நாம தியானிச்சோம். இன்றைக்கும் இளைப்பாறுதலை குறித்த தொடர் வேத பகுதிகளை தான் நாம பார்க்க போறோம். ஆண்டவர் இந்த இளைப்பாறுதலை நினைவு கூறும்படியாதான் ஏழாம் நாளை பரிசுத்த நாளா ஆசாரிக்கணும்னு சொல்லிட்டு அவருடைய ஜனங்களுக்கு கட்டளை கொடுத்திருந்தாரு. ஆதியாகமம் 2வது அதிகாரம் 3வது வசனம் பார்த்தோம்னா, தேவன் தாம் சிருஷ்டித்து உண்டு பண்ணின தம்முடைய கிரியைகளை எல்லாம் முடித்த பின்பு அதிலே ஓய்ந்திருந்தபடியால் தேவன் ஏழாம் நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி இவர் பரிசுத்தமாக்கின இந்த நாளை அவர் தேர்ந்தெடுத்த அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முக்கியமான ஒரு கட்டளையா கொடுத்திருந்தாரு. நம்மளுக்கு இது அநேக வசனங்கள்லயும் வருது. யாத்ராகமம் 20வது அதிகாரம் 8வது வசனத்தை எடுத்துட்டோம்னா கூட, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசாரிக்க நினைப்பாயாக அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. இது ஏன் இப்படி கொடுக்கப்பட்டிருக்கு? இந்த இளைப்பாறுதலை பத்தி அவங்களுக்கு எப்பவுமே நினைவுல இருக்கணுங்கிறது. அதாவது ஆண்டவர் எப்படி தன்னுடைய கிரியைகளெல்லாம் முடித்து அவர் இளைப்பாறுதலுக்குள்ளார பிரவேசித்தாரோ அந்தபடியா நமக்கு நியமித்த வேலைகளெல்லாம் நாம முடித்த போது நமக்காக ஒரு இளைப்பாறுதலை தேவன் வைத்திருக்கிறாங்கிறத நாம நினைவு கூர்கிறதற்காகவே இது கொடுக்கப்பட்டிருக்கு. நம்மளுக்கு இந்த இளைப்பாறுதலை குறித்த உபாகமம் 5வது அதிகாரம் 14வது வசனத்துல கூட, ஏழாம் நாளோ உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள், அதிலே நீயானாலும் உன் குமாரனானாலும் உன் குமாரத்தியானாலும் உன் வேலைக்காரரானாலும் உன் வேலைக்காரியானாலும் உன் எருதானாலும் உன் கழுதையானாலும் உனக்கு இருக்கிற மற்றெந்த மிருகஜீவனானாலும் உன் வாசல்களில் இருக்கிற அந்நியனானாலும் யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம். நீ இளைப்பாறுவது போல உன் வேலைக்காரனும் உன் வேலைக்காரியும் இளைப்பாற வேண்டும். இதை இஸ்ரவேலர்களுக்கு முக்கியமா ஒரு கட்டளையா அறிவிச்சிருக்காரு இல்லையா ஆண்டவர். இந்த இளைப்பாறுதலை அவங்க மாத்திரம் இல்ல, அவங்களோட கூட இருக்கிற மிருக ஜீவன்கள் இருந்து அந்நியர்கள் இருந்து அடிமைகளாக இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே அவங்க இதை இளைப்பாறுதல் நாளாக, பரிசுத்த நாளாக, ஓய்வு நாளாக ஆசாரிக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. இத அவங்க நினைவு கூறணும். எந்தபடியா ஆண்டவர் நமக்கும் ஒரு இளைப்பாறுதலை வச்சிருக்காரு, அத அந்த பரலோக ராஜ்யத்துல நமக்கு கொடுப்பாரு. அப்போ நாம நம்மளுடைய கிரியைகளெல்லாம் முடித்து நம்மளை பரிசுத்தத்தோடு காத்து கொள்ளும் போது இந்த இளைப்பாறுதலுக்குள்ளார நாம பிரவேசிக்க முடியும் அப்படிங்கிறத நினைவு கூறுவதற்காகவே இது கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த ஜனங்கள் இதோட சாராம்சத்திலேயே அவங்க நினைவு கூர்ந்தாங்க. அவங்க இதை வேற விதமாக்கி இந்த பரிசுத்த நாளை வந்து நாம ஓய்வு நாளா மாத்திரம்தான் பாத்துக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப கடினமா இதை இந்த வேலை செய்யக்கூடாது, இது பண்ணக்கூடாது, மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடாது. ஏன் இயேசு கிறிஸ்துவானவரே வந்து ஒரு வியாதி உள்ளவனை சுகமாக்கின போது ஓய்வு நாளை இதை செய்யலாமாங்கிற தர்க்கங்களை கொண்டு வந்தாங்க.
அப்ப அந்த சாராம்சத்துல இருந்தே அவங்க விலகி போனாங்க. எதுக்காக நினைவு கூறும்படியா அந்த நாள் வைக்கப்பட்டதோ அதுல இருந்தே அவங்க விலகி போனாங்க. அப்படி அந்த நாட்கள்ல இந்தபடியா இஸ்ரவேலர்கள் செய்தாங்கன்னா, இப்போ புதிய உடன்படிக்கையில இருக்கிற இஸ்ரவேலர்களாகிய நாம ஆண்டவர் நமக்கு ஒரு புதிய உடன்படிக்கையை நினைவு கூறும்படியா தந்திருக்காரு இல்லையா? 1 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 25வது வசனம் எடுத்துட்டோம்னா, போஜனபானம் பண்ணின பின்பு அவர் அந்தப்படியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையாய் இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். அப்ப இந்த இடத்துல எதை நினைவு கூற சொல்லியிருக்காரு? அவர் தன்னுடைய ரத்தத்தினால நமக்கு ஒரு புதிய உடன்படிக்கையை உண்டு பண்ணியிருக்காரு இல்லையா? அதனால நாம அவர் வருமளவும் அவருடைய மரணத்தை நாம தெரிவிக்கிறோங்கிறதையும் சொல்லியிருக்காரு. இதை எதற்காக நினைவு கூறணும்? நாம பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கோம். நம்முடைய பாவத்திற்கு ஒருத்தர் பரிகாரமா மாற்றப்பட்டிருக்காரு. அவருடைய பரிசுத்தத்தின் மூலமா, அவருடைய வார்த்தையின் மூலமா நடந்தா நமக்கு வைத்திருக்கிற இளைப்பாறுதலுக்குள்ளார நாம பிரவேசிக்க முடியுங்கிறது தான் இந்த திருவிருந்து பந்தியும் நமக்கு காண்பிக்குது. ஆனா இதையும் நாம எப்படி ஆசாரிக்கிறோம்? அந்த திருவிருந்த நாம ஆண்டவர் சொன்னபடி எடுத்துக்கிறோமா? நாம அவருடைய மரணத்தையும் இந்த புதிய உடன்படிக்கைக்கான இந்த ரத்தத்தையும் எதற்காகன்னு சொல்லி நினைவு கூறுகிறோமா? இதோடைய சாராம்சத்தை நாம சரியா நினைவு கூறும் போதுதான் நாம பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளணும், இந்த பாவத்திலிருந்து விலகி நம்மளுடைய கிரியைகளெல்லாம் முடித்து அந்த இளைப்பாறுதலுக்குள்ள பிரவேசிக்கணுங்கிறத நம்மளாலையும் சரியா நினைப்புல வச்சிருக்க முடியும். அதை நம்மளுக்கு நினைவுபடுத்தவே ஆண்டவர் இந்த வேத பகுதிகள் நம்மளுக்கு காண்பிக்கிறாரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, ஓய்வு நாளை பரிசுத்தமாக ஆசாரிக்கும்படியா நீங்க எங்களுக்கு இந்த இளைப்பாறுதலை நினைப்பூட்டி எங்களுக்காய் நீங்க வைத்திருக்கிற அந்த பரலோகத்துல அந்த இளைப்பாறுதலை நினைவு கூறும்படியா இதை செய்திருக்கிறீங்கிறத அன்றைக்கு இஸ்ரவேலர்கள் மறந்து போனாங்க தகப்பனே. இந்த நாளிலும் உம்முடைய குமாரனை கொடுத்து அப்பா நீங்க எங்களை பரிசுத்தப்படுத்தும்படியாய் அவரை பாவ பரிகாரியா மாற்றிருக்கிறத நினைவு கூறும்படியா எங்களுக்கு கொடுத்த இந்த திருப்பந்தியில நாங்க பானம் பண்ணுகிற உம்முடைய ரத்தத்தினால் ஆன இந்த உடன்படிக்கையும் நாங்க மறந்தவர்களா, இது எங்களை பரிசுத்தப்படுத்தவே நாங்க பாவத்திலிருந்து விலகி இருக்கிறவங்கிறத மறந்துட்டு அந்த நாள்ல மாத்திரம் பயபக்தியோடு செயல்படுகிறத விட்டுட்டு தகப்பனே, உண்மையாகவே எங்களுக்காக தேவன் வைத்திருக்கிற அந்த இளைப்பாறுதலுக்குள்ளார பிரவேசிக்க நாங்க எங்களை பரிசுத்தமா காத்துக்கொள்ளணும். அப்படி எங்களை நாங்க இந்த உலகத்தின் கிரியைகள் எல்லாத்தையும் முடித்துட்டு உம்முடைய அப்பா ராஜ்யத்திற்குள்ளார பிரவேசிக்கிறதற்கும் அந்த இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்வதற்கும் தகுதிப்படணுங்கிறத ஒவ்வொரு நாளும் நினைவு கூறணும் ராஜா. அதற்கேதுவான இந்த வார்த்தைகளை நீங்க எங்களுக்கு காண்பித்ததுக்காக நன்றி. அப்படியே நீங்கள் தயவாய் நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.